கொத்தடிமையா இருந்து இருந்து தாண்டா சமுதாயம் உன்னை இருட்டுல வச்சு. நான் உனக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுக்கும் தலைவனுங்க இருந்திருப்பாங்க. நான் இப்ப அவங்களை எல்லாம் குறை சொல்ல தயாரா இல்லை. இங்கேயே கூட கூடியிருப்பாங்க, எங்கேயாச்சும் ஓரத்தில் நின்று இருப்பாங்க. அல்லாஹ் அக்பர், நல்லா இருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயோ ஆண்டவனே, சமுதாயமும் தலைவனுங்களும் நீங்கள் ஒரு ஆளுன்னு நானும் பேசிட்டு இருக்கிறேன் பாடுறா. இருக்கட்டும், ஏன்னா கியாமத்துல அல்லாட்ட பதில் சொல்லணும்ல. நான் நல்லா இருந்தோம், உனக்காக நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் பாரு. எனக்கு என்னடா வேத்து வடிது உங்கள்கிட்ட வந்து கத்தணும்னு சொல்லு. அழகான சொத்து, அருமையா நாலு மண்டாட்டி, காலம் திரண்டு கையம் திரண்டு கையில கோட்டா சேர்த்த கொடுத்து பிளேன்லயே வாழ்க்கை ஓட்டலாம்டா. சாந்தி முகூர்த்தத்திலிருந்து சமாதிக்கு போற வரைக்கும் உனக்கு வந்து வந்து கூழ் குடிக்கணும்னு எனக்கு அவசியமா? இல்லை சகோதரா, நீ வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சாவையும் ஏற்க தயாராக இருக்கிறேன். எனக்கு பதவி எந்த கட்சியும் கொடுத்துருவான். ஏன்னா I'm capable man, I am mass attraction உள்ளவன். எனக்கு I am legally sound, politically sound, socially sound. அத்தனை தூக்கி போட்டு உனக்கு கத்திக்கிட்டு இருக்கேன்னா என்னை விட உனக்கு தியாகம் பண்ற இன்னொருத்தனை உன் தலைமுறையிலே நீ பார்க்க முடியாது என்பதை உன் தலைவர்கள் உட்பட தெரிந்து கொள்வார். இன்னைக்கு பாத்தியா நம்ம சமுதாய தலைவர்களின் நிலைமைய? தொகுதியை விட்டு ஓடுற நிலைமடா. நாம அப்படி இல்லை, எல்லாத்தையும் அரவணைக்கிறோம். நம்ம வேணா நம்ம சமுதாய தலைவனை பேசுவோம். இது வரைக்கும் இன்னொருத்தனை நான் பேச அனுமதி.